போட்டித் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பில் இந்தியா வேளாண்மை அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்திலிருந்து நம்ம கேள்வி பதிலை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாருமே எக்ஸாமுக்காக மும்முரமாக படிச்சுட்ருப்பீங்க. பட் நீங்கள் இந்த பாடத்தை ரிவிஷன் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டைம் இருந்தால் இந்த முப்பத்தொம்போது கேள்வியையும் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம், சரிங்களா? புக் பேக் கொஷின் எல்லாத்தையும் எடுத்தாச்சு, உள்ளக்கிற மெயின் கண்டென்ட்டு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஸோ இந்த முப்பத்தி ஒன்பது கேள்வியையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். சரி, ஓகே, நம்ம ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாமா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: இந்தியாவில் எட்டு பிரிவுகளாக மண் வகைகள் உள்ளன. இந்தியாவில் எட்டு பிரிவுகளாக மண் வகைகள் உள்ளன. காரணம், இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் இந்திய மண்களை வகைப்படுத்தி உள்ளது. பாருங்க, சரியா தவறா கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை வந்து கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் உருவாக்கப்பட்டது. அந்த ஆராய்ச்சி கழகம்தான் இந்தியாவில் இருக்கிற மண் வகைகளை எட்டு பிரிவாக பிரித்து வச்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் சரிதான். அடுத்தது ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இது முக்கியமான கேள்விங்க. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுக்கான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுங்க. இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தொடங்கப்பட்டது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, காதர் எனப்படுவது புதிய வண்டல் மண் படிவாகும். பாங்கர் எனப்படுவது பழைய வண்டல் படிவாகும். விடையை பாருங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். காதர்னா புதிய வண்டல் மண் படிவு, பாங்கர்னா பழைய வண்டல் மண் படிவு. ஸோ பார்த்துக்கோங்க, இதையும் கேட்குறாங்க, சரிங்களா? காதர்னா என்ன, பாங்கர்னா என்ன, அதையும் கேட்டு விட்றாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து நாலாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு சொல்லணும். கூற்று, கரிசல் மண் கருப்பு நிறமாக உள்ளது. காரணம், கரிசல் மண்ணில் டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்கள் உள்ளன.
பாருங்க, சரியா தவறா? எது சரி எது தவறு? சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது கரிசல் மண் கருப்பாக தான் இருக்கும். ஏன் கருப்பாக இருக்குது? அதில் டைட்டானியம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இரும்பு தாது இருக்குது, அதனால தான் அது கருப்பாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விடை இரண்டுமே சரிதான். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, சரளை மண் மலைப்பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. காரணம், வெப்பம் மற்றும் குளிர் அடுத்தடுத்து நிகழும் பொழுது மண் சுவருதல் காரணமாக உருவாகிறது. பாருங்க, இங்கே விடை என்ன? சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி கேட்பாங்கன்னா, மண் சுவருதல் மூலமாக உருவாகும் மண் என்ன அப்படி கூட டைரெக்டாக கேட்கலாம். சரளை மண். அடுத்தது ஆறாவது கேள்வியை பாருங்க, கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, உப்பு மற்றும் காரமண் உப்புத்தன்மை மற்றும் காரத்தன்மை கொண்டது. காரணம், உப்புக்கள் நுண்புழை நுழைவு காரணமாக கடத்தப்படுகிறது. இங்கே விடையை பாருங்க, எது சரி எது தவறு? விடையை பார்க்கலாமா? விடை கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது உப்பு மண் காரமண் எப்படி உருவாகுதுன்னா, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே ஸ்டோர் ஆகி நிற்கும். அந்த தண்ணி வேறு எங்கேயுமே போக முடியாது, அதே இடத்துல குட்டை மாதிரி நிற்கும். அந்த குட்டைக்கு அடியில் இருக்கிற மண் துகள்லேருந்து நுண்புழை நுழைவு காரணமாக அங்கே இருக்கிற உப்புகள் அந்த தண்ணியில் கலக்கும். அதனால தான் அங்கே இருக்கிற தண்ணி உப்புத்தன்மை கொண்டதாகவும் காரத்தன்மை கொண்டதாகவும் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து ஏழாவது கேள்வி, கூற்று காரணம் டைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. கூற்று, ஏரி பாசனம் இந்தியாவின் மிக பழமையான பாசன முறையாகும். காரணம், கால்வாய் பாசனம் இந்தியாவின் இரண்டாவது மற்றும் முக்கியமான நீர்ப்பாசன ஆதாரமாகும். இங்கே விடையை பார்க்கலாமா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரிதான். ஆனால் ஏதாவது விளக்கமாக இருக்கா? விளக்கமே கிடையாது. சரியான விளக்கம் அல்ல. ஏரி பாசனம் வேற, கால்வாய் பாசனம் வேற. ஆனால் சொல்லியிருக்கிற டேட்டா ரெண்டுமே கரெக்டு தான், ஆனால் விளக்கம் இல்லை. அடுத்தது ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா என்பது ஒரு விவசாய திட்டமாகும். காரணம், குறைந்த அளவு நீரில் அதிக மகசூல் பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டமாகும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரிதான், சரியான விளக்கம்தான். பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா என்பது விவசாய திட்டம். எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா குறைஞ்ச அளவு தண்ணீரில் அதிகமான மகசூலில் பெறணும், தண்ணீரை கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. உலகிலேயே மிக நீளமான அணை எது? உலகிலேயே மிக நீளமான அணை எது? இதாங்க கேள்வி. விடையை பார்க்கலாங்களா? உலகிலேயே மிக நீளமான அணைனா ஹிராகுட் அணை. ஹிராகுட் அணை. அடுத்து பத்தாவது கேள்வி, பல்நோக்கு ஆற்று பள்ளத்தாக்கு திட்டம் பற்றி ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, சரியாங்கிறத பார்க்கணும். கூற்று, பல்நோக்கு ஆற்று பள்ளத்தாக்கு திட்டம் ஒரு அறிவியல் முறையிலான நீர்வள மேலாண்மை திட்டமாகும். காரணம், நீர்மின் சக்தி மற்றும் நீர்ப்பாசனம் ஆகியவை பெரும்பாலான பல்நோக்கு ஆற்று பள்ளத்தாக்கு திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் ஆகும். அதாவது பல வகைக்கு நம்ம அந்த தண்ணியை பயன்படுத்துகிறோம், அதை தான் வந்து பல்நோக்கு ஆற்று பள்ளத்தாக்கு திட்டம் சொல்கிறாங்க. நீர் மின் சக்தியை தயாரிப்பாங்க, நீர்ப்பாசனத்துக்காக அதை பயன்படுத்துவாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்ட பல்நோக்கு திட்டங்களை பொறுத்துக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாங்க. அதாவது எந்த அணை எங்கே இருக்குது இதையெல்லாம் வந்து கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? தெகிரி அணை உத்தரகாண்டில் இருக்குதுங்க. பாகிரதி அப்படிங்கிற நதி மேலே அமைக்கப்பட்டிருக்குது. சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் சம்பல் நதி மேலே அமைக்கப்பட்டிருக்கு. அது எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசத்தில் இருக்குது. சர்தார் சரோவர் நதி இது பார்த்தீங்கன்னா நர்மதை நதி மேலே அமைக்கப்பட்டிருக்கு. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இந்த மூணு ஸ்டேட்லேயும் அந்த நதியானது பாயுது. இந்திரா காந்தி கால்வாய் இது பார்த்தீங்கன்னா சட்லஜ் நதி மேலே அமைக்கப்பட்டிருக்கு. ராஜஸ்தான், பஞ்சாப்பு, ஹரியானா போன்ற மாநிலங்கள் பயன்பெறுது. கோசி திட்டம் இது வந்து பார்த்திங்கன்னா பீகார் மற்றும் நேபாளத்தில் செயல்படுத்தப்படுது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியாக்களும் முக்கியம், சரிங்களா? இதையும் பார்த்துக்கோங்க, கேட்க சான்ஸ் இருக்குது. அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, மிக முக்கியமான கேள்வி. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது? இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது? விடையை பார்க்கலாங்களா? விடை பக்ராநங்கல் அணை. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை பக்ராநங்கல் அணை. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, இடப்பெயர்வு வேளாண்மையை பொறுத்துக. அதாவது இதுவும் முக்கியங்க, இதை தான் வந்து ஹைலைட் பண்ணி கேட்பாங்க, எந்த ஸ்டேட்டில் எந்த பேரில் அழைக்கப்படுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்களா?
விடையை பார்க்கலாம். ஜூம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாமில் ஜூம்னு அழைப்பாங்க, கேரளாவில் பொன்னம்னு அழைப்பாங்க, ஒடிசாவில் பொடுன்னு அழைப்பாங்க. இது கரெக்டு. பீவார், மாசன், பென்டா, பீரா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் அழைக்கப்படும். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, இதை கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பதினாலாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை எது? உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை எது? இதை நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். பக்ராநங்கல் அணை. கொஸ்டின் ரிப்பீட்டாக வந்துருச்சு போல இருக்குது. சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். பதினைந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். கூற்று, தீவிர வேளாண்மை எனப்படுவது இயந்திரங்கள் மற்றும் பல்வேறு நவீன யுக்திகள் மூலம் உற்பத்தியை அதிகப்படுத்துவதாகும். காரணம், சிறிய நிலத்தில் அதிக விளைச்சலை பெறுவது இதன் நோக்கமாகும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது தீவிர வேளாண்மை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற குறைஞ்ச நிலத்தில் அதிகமான யூரியாவை பயன்படுத்துறது, பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்த்து விட்டு அதிகமான விளைச்சலை கொண்டு வர்றது. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து பதினாறாவது கேள்வி, நெல் பற்றிய தகவல்களை ஆராய்க. நெல்லை பற்றி கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, நெல் உற்பத்தியில் இந்தியா முதலாவது இடத்தில் உள்ளது. காரணம், நெல் இந்தியாவின் பூர்வீக பயிராகும். விடையை பார்க்கலாங்களா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று தவறு, காரணம் சரி. அதாவது நெல் அப்படிங்கிறது இந்தியாவுடைய பூர்வீக பயிர் தான், கரெக்டு. ஆனால் நெல் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் இருக்குது. சீனா முதலிடம், இந்தியா இரண்டாவது இடத்தில் இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தவறு. அடுத்தது பாருங்கள், பதினேழாவது கேள்வி, கீழ்கண்ட மாநிலங்களை பொறுத்துக. அதாவது எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த பயிர் அதிகமாக விளைய வைக்கப்படுது அதை வந்து கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடைன்னு பார்த்தீங்கன்னா நெல் அதிகமாக விளையிறது மேற்கு வங்காளம், கோதுமை அதிகமாக விளையிறது உத்தரப்பிரதேசம், சோளம் அதிகமாக விளையிறது மகாராஷ்டிரம், வார் கோதுமை அதிகமாக விளையிறது ராஜஸ்தான். அடுத்து பதினெட்டாவது கேள்வியை பாருங்க. இந்தியாவின் கரும்பு தொழிலை பற்றி ஆராய்க. கரும்பு தொழிலை பற்றி ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். இந்தியா கரும்பில் உலகில் இரண்டாவது பெரிய உற்பத்தியாளராகும். இந்தியா சர்க்கரை உற்பத்தியில் முதலாவது இடத்தில் உள்ளது. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கரும்பு உற்பத்தியில் ரெண்டாவது இடம், அதுவே சர்க்கரை சர்க்கரை தயாரிக்கிறதுல முதலிடம்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி, இரண்டாவது கூற்று தவறு. சர்க்கரை உற்பத்தியில் உலகத்திலேயே ஃபஸ்ட்டு பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கியூபான்னு ஒரு நாடு இருக்குங்க. கியூபா அந்த நாடு தான் ஃபஸ்ட்டு பிளேஸு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரேசில். இந்தியா வந்து மூன்றாவது இடத்தில் உள்ளது. சர்க்கரை உற்பத்தியில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருக்குது. ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டு தவறு. பத்தொன்பதாவது கேள்வி, இந்தியாவின் பருத்தி தொழிலை பற்றி ஆராய்க. பருத்தி தொழிலை பற்றி கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, பருத்தி உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்து இரண்டாம் இடத்தில் இந்தியா உள்ளது. காரணம், இந்தியாவில் பருத்தி உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. பாருங்க, கூற்று காரணம் சரியா, எது தவறு? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று சரி, காரணம் தவறு. பருத்தி உற்பத்தியில் இந்தியா செகண்ட் பிளேஸ் கரெக்டு தான். ஆனால் இந்தியாவில் பருத்தி உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடம் கிடையாது. முதலிடம்னு பார்த்தீங்கன்னா குஜராத். சரிங்களா? குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா ரெண்டுமே வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கூற்று மட்டும்தான் சரி. அடுத்தது இருபதாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் தேயிலையை பற்றி கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, இந்தியாவில் இரண்டு வகையான தேயிலைகள் பயிரிடப்படுகின்றன. காரணம், பூகி அப்படிங்கிறது இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டது, அசாமிகா என்பது சீனாவை பிறப்பிடமாக கொண்டது. இந்த ரெண்டு வகையான தேயிலையும் இந்தியாவில் விளைய வைக்கப்படுது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை வந்து கூற்று சரி, காரணம் தவறு. என்ன தவறுனா, பூகி அப்படிங்கிறது சீனாவை பிறப்பிடமாக கொண்டது, அசாமிகா என்பது இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டது. ஸோ இங்கே வந்து மாறி வந்திருக்கு. ஸோ அதனால் காரணம் தவறு. அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கேள்வி, இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது எது? இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது எது? ஃப்ரெண்ட்ஸ், இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? தங்க இலை பயிர் சணல். தங்க இலை பயிர்னா சணல். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, டேஸ் என்பது ஒரு வாணிப பயிர். அதாவது கீழக்கர் நாலில் எது வாணிப பயிர்? விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி என்பது வாணிப பயிர், மற்றது எல்லாமே உணவுப் பயிர்கள். கோதுமை, அரிசி, மக்காச்சோளம் எல்லாமே எல்லாமே உணவுப் பயிர்கள். பருத்தி என்பது வாணிப பயிர். அப்போ இங்கே விடை பருத்தி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை ஆராய்க. தேயிலையை பற்றி தான் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, உலக தேயிலை உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்து இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. காரணம், இந்தியாவில் தேயிலை உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் அசாம் ஆகும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். தேயிலை உற்பத்தியில் China first place, India second place. இந்தியாவில் யார் ஃபஸ்ட்டு பிளேஸ்னால் அசாம். இந்த ரெண்டாவது பிளேஸில் வந்து தமிழ்நாடு வரும். சரிங்களா? அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து இருபத்தி நாலாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை ஆராய்க. காப்பியை பற்றி கொடுத்துருக்காங்க, எது சரின்னு சொல்லணும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, இந்தியா உலக காஃபி உற்பத்தியில் ஏழாவது இடத்தை வகிக்கிறது. காரணம், காஃபி உற்பத்தியில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. இதை சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தா கூற்று சரி, காரணம் தவறு. தமிழ்நாடு ரெண்டாவது இடம். காஃபி உற்பத்தியில் முதலிடம்னா கர்நாடகா தான். சரிங்களா? ஆனால் உலக காஃபி உற்பத்தியில் இந்தியா ஏழாவது இடத்தில் உள்ளது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை காண்க. காஃபியை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, இந்தியாவில் இரண்டு முக்கிய காஃபி வகைகள் பயிரிடப்படுகின்றன. காரணம், அராபிகா அப்படிங்கிறது தரம் குறைந்தது மற்றும் இந்தியாவில் குறைவாக பயிரிடப்படுகிறது. ரொபஸ்டா அப்படிங்கிற வகையானது தரம் மிகுந்தது. இங்கே எது சரி கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடைன்னு பார்த்தா கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா மாறி வந்திருக்கு. ரொபஸ்டா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மி, அதாவது தரம் குறைந்தது, இந்தியாவில் குறைவாகத்தான் பயிரிடப்படும். சரிங்களா? அதுவே வந்து அராபிகா அப்படிங்கிறது தரம் மிகுந்தது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அராபிகா அப்படிங்கிறது தரம் மிகுந்தது. இந்தியாவில் அதிகமாக பயிரிடப்படுவது அராபிகா ரகம்தான். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். இருபத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட தகவலை காண்க. ரப்பர் தோட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கேரளாவில் முதன் முதலில் ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்டது. காரணம், வெப்ப ஈரப்பத அயனமண்டல காலநிலை ரப்பர் பயிரிட ஏற்றதாகும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை வந்து கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். அதாவது ரப்பர் எங்கே விளையும்னா வெப்பமண்டலமாக இருக்கணும், ஈரப்பதமாக இருக்கணும், அப்போ தான் ரப்பர் விளையும். அப்படி பார்த்தா கேரளாவில் தான் அதிகமான ரப்பர் உற்பத்தி செய்யப்படுது. முதல் ரப்பர் தோட்டம் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. இந்த ஆண்டை கூட டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, இந்தியா பழங்கள் மற்றும் காய்கறிகள் உற்பத்தியில் உலகில் இரண்டாம் இடம் வகிக்கிறது. காரணம், கேரளா நறுமணப் பொருட்கள் உற்பத்தியில் இந்தியாவில் முதலிடத்தில் உள்ளது. பாருங்க, இதில் எது சரின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடைன்னு பார்த்தா கூற்று காரணம் இரண்டும் சரி, ஆனால் சரியான விளக்கம்லாம் கிடையாது. அதாவது பழங்கள் காய்கறிகள் உற்பத்தியில் இந்தியா செகண்ட் பிளேஸ் கரெக்டு தான். கேரளா வந்து நறுமண பொருள் உற்பத்தியில் முதலிடம் கரெக்டு தான். ஆனால் ரெண்டுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கான்னு கேட்டால் எந்த கனெக்ஷனும் இல்லை. ஸோ இரண்டுமே சரிதான், ஆனால் சரியான விளக்கம் அல்ல. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வியை பாருங்கள். எந்த ஆண்டில் பால் பண்ணை கால்நடைகள் என்ற தலைப்பின் கீழ் இந்தியாவில் முதலாவது கால்நடை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது? ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. இந்தியாவின் முதல் கால்நடை கணக்கெடுப்பு எப்பொழுது மேற்கொள்ளப்பட்டது? இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, உலக மீன் உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்து இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ளது. காரணம், உலக மீன் உற்பத்தியில் மூன்று சதவிகிதம் இந்தியாவில் செய்யப்படுகிறது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அதாவது உலகத்திலேயே மீன் உற்பத்தியில் முதலிடம் சீனா, ரெண்டாவது இடத்துல இந்தியா இருக்குது. இந்தியாவுடைய உற்பத்தின்னு பார்த்தீங்கன்னா மூன்று சதவீதம். சரிங்களா? அப்போ இரண்டுமே சரிதான். அடுத்தது முப்பதாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று, கேரளா உள்நாட்டு மீன் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. கூற்று இரண்டு, ஆந்திர பிரதேசம் கடல் மீன் உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. இங்கே எது சரின்னு பாருங்க. இரண்டுமே சரியா? விடையை பார்க்கலாமா? விடை கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே தவறு. அதாவது கேரளாவை பொறுத்த வரைக்கும் கடல் மீன் உற்பத்தியில் முதலிடம், அதுவே ஆந்திர பிரதேசம் என்பது உள்நாட்டு மீன் உற்பத்தியில் முதலிடம். சரிங்களா? ரெண்டுமே ஃபஸ்ட்டு பிளேஸ் தான், ஆனால் மாறி வந்திருக்கு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, மாறி வந்திருக்கு. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட புரட்சிகளை பொறுத்துக. புரட்சிகளையும் அது சார்ந்த பொருட்களையும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு கேள்வி எக்ஸாமில் வருங்க. சரிங்களா? டைரெக்டாக கூட கேட்கலாம். சரிங்களா? வெள்ளி இலை புரட்சினா என்ன, இப்படி கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. விடையை பார்க்கலாமா? வெள்ளி இலை புரட்சி அப்படின்னா பருத்தி உற்பத்தி, தங்க நூலிலை உற்பத்தினா சணல் உற்பத்தி, பழுப்பு பொருள் உற்பத்தினா தோல் பொருள் உற்பத்தி, வட்ட புரட்சினா உருளைக்கிழங்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. முடியல அப்படின்னா மனப்பாடம் பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட புரட்சிகளை பொறுத்துக. புரட்சியையும் அதனுடைய பொருளையும் கொடுத்துருக்காங்க, இதை கரெக்டாக பொருத்தணும்.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடைன்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு புரட்சிங்கிறது வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் இதனுடைய உற்பத்தி. பொன் புரட்சி அப்படின்னா பழங்கள், தேன், தோட்டக்கலைக்கு வரும். வெள்ளி புரட்சினா முட்டை மற்றும் கோழிகள். சாம்பல் புரட்சினா உரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க, சரிங்களா? அடுத்து முப்பத்தி மூன்றாவது கேள்வி, எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது? எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது? இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண்ங்க. செம்மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக இருக்குது, அதனால தான் அது சிகப்பு நிறமாக இருக்குது. அடுத்தது முப்பத்தி நாலாவது கேள்வி, எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை எட்டு பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? இதை நம்ம ஃபஸ்ட்லேயே பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் எது? ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் எது? இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா வண்டல் மண். வண்டல் மண் வந்து ஆறுகள் மூலமாக உருவாகும். அதில் ரெண்டு இருக்குது, ஒன்று காதர், இன்னொன்று பாங்கர். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, கரிசல் மண் டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. கரிசல் மண்ணை எப்படி அழைக்கிறாங்க? இதுதான் கேள்வி. இதுக்கான விடை கரிசல் மண்ணை பருத்தி மண் அழைப்பாங்க. ஏன்னா கரிசல் மண்ணில் அதிகமாக பருத்தி வளரும். ஸோ பார்த்தீங்கன்னா பருத்தி மண். அடுத்து முப்பத்தி ஏழாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷினுங்க. கூற்று, பழங்கள், காய் வகைகள் மற்றும் பூக்கள் பயிரிடலில் ஈடுபடுவது தோட்டக்கலைத்துறை ஆகும். காரணம், உலகளவில் இந்தியா மா, வாழை மற்றும் சிட்ரஸ் பழ வகை உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பழங்கள் மற்றும் காய்கறி உற்பத்தியில் இந்தியா செகண்ட் பிளேஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மா, வாழை, சிட்ரஸ் பழ வகை உற்பத்தியில் முதலிடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பெரிய குழப்பம் தான் ஓடிக்கிட்டு இருக்குது, சரிங்களா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்தது முப்பத்தி எட்டாவது கேள்வி, சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று, வண்டல் மண் ஆறுகளின் மூலம் அரிக்கப்பட்டு படிய வைக்கப்பட்ட மக்கிய பொருட்களால் ஆன ஒன்று. காரணம், நெல் மற்றும் கோதுமை வண்டல் மண்ணில் நன்கு வளரும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். கரெக்டு தான், சரிங்களா? அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த முப்பத்தி ஒம்பது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, கடைசி கேள்வியை பாருங்கள். பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து கரெக்டாக பொருத்தணும். இது வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் கொஷினுங்க. சரி, விடையை பார்க்கலாமா?
இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படுவது உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார். காஃபி உற்பத்தியில் முதலிடம் கர்நாடகா. தெகிரி அணை என்பது இந்தியாவின் உயரமான அணை. ஹிராகுட் அணை என்பது மகாநதி மேலே உருவாக்கப்பட்டிருக்கு. தோட்டக்கலை அப்படின்னா தங்க புரட்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த பாடத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த பாடத்துக்கான லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.